அனைவருக்கும் வணக்கம். Peranbudan Manitharkal அப்படிங்கிற சிறப்பு நேர்காணலில் இன்றைய சிறப்பு விருந்தினர் தங்கப்பதக்கம் வென்ற மாற்றுத்திறனாளி ஜலகண்டாபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி திவ்யதர்ஷினி அவர்கள். வணக்கம் திவ்யதர்ஷினி.
வணக்கம்.
முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி.
தங்கப்பதக்கம் வென்று வந்திருக்கீங்க, இப்போ எப்படி உணர்றீங்க?
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஜூடோவை பொறுத்த வரைக்கும் இதுதான் நான் அடிச்சிருக்க ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல். நான் ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
இப்போ இந்திய அளவுல நீங்க வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கீங்க இந்த ஜூடோ போட்டியில.
ஆமா, ஆமாங்க.
ஓகே, இது இந்த இந்த தங்கப்பதக்கம் வாங்கின பிறகு யாரெல்லாம் உங்களை இப்போ வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க, பாராட்டினாங்க, யாரெல்லாம் உங்களை சந்திச்சாங்க?
எங்க ஊர் மக்கள், அப்புறம் எங்க ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ், ஹெட் மாஸ்டர் எல்லாமே பாராட்டினாங்க.
ம்
கல்வி துறை அமைச்சர் வந்துட்டு எனக்காக வந்துட்டு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சாங்க.
ம்
விளையாட்டை பத்தி கேட்டாங்க. என்னோட வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் பேசினாங்க. எங்க அப்பா கிட்டயுமே பேசினாங்க.
ம்
இது மாதிரி விளையாட்டு போறதுக்கு எங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்றோம், ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க கல்வித்துறை அமைச்சர். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சாங்க.
ம். இந்த விளையாட்டு ஆர்வம் வந்து உங்களுக்கு எந்த வயசுல இருந்து தொடங்குச்சு?
நான் வந்துட்டு பிரைலி நான் பிளைண்ட் அப்படின்றனால பிரைலி கத்துக்கிறதுக்காக வந்துட்டு 8 வயசுலயே வந்துட்டு ஹாஸ்டல் சேர்ந்துட்டேன்.
ம்
சேலம் அயோத்தியப்பட்டினம் அந்த ஹாஸ்டல் வந்துட்டு நான் படிச்சிட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்போ வந்து அப்பதான் வந்துட்டு ஜூடோ, அதுக்கு முன்னாடி ஜூடோ அப்படின்ற ஒரு விளையாட்டு நான் கேள்வி கூட பட்டதில்லை.
ம்
அப்பதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எனக்கு தெரியும் அப்படி ஒரு விளையாட்டு இருக்கு அப்படின்றது. அப்ப இருக்க வந்துட்டு சீனியர்ஸ் அக்காங்கெல்லாம் வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அதுக்கப்புறம் அது மூலியமா வந்துட்டு நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளும் அதை வந்துட்டு ஜெயிக்கணும். அதை வந்துட்டு இந்த மல்யுத்த போட்டி நிறையவே போட்டி இருக்கு, தடகளம் இருக்கலாம், நிறைய மத்த போட்டிகள் இருக்கலாம். இருந்தாலும் அதை விடவே எனக்கு இது வந்துட்டு ஒரு 8 வயசுல இருந்தே அது மேல ஆர்வம் அதிகமா இருக்கு.
ம். இந்த ஜுடோ போட்டி தவிர உங்களுக்கு வேற ஏதாவது போட்டியில ஆர்வம் இருக்கா? வேற ஏதாவது போட்டியில கலந்துருக்கீங்களா? மாவட்ட லெவல்ல, மாநில லெவல்ல?
ஆர்வம் அப்படின்னா ஒரு ஃபேஷன் அப்படின்ற மாதிரி சிங்கிங்ல இருக்கு.
சிங்கிங்ல. ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு மத்த டைம் போனது வந்துட்டு running, shot put, long jump இதெல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கேன்.
இதுல எந்த அளவுக்கு கலந்துருக்கீங்க? இதுல எந்தெந்த லெவல்ல கலந்துருக்கீங்க? மாவட்ட லெவல், மாநில லெவல்?
லாங் ஜம்ப் வந்துட்டு மாவட்ட லெவல்ல கலந்துருக்கேன், பட் வின் பண்ணல.
ம்.
ஷார்ட் புட் வந்துட்டு மாவட்ட லெவல்ல, மாநில லெவல்ல ரெண்டுலயுமே கலந்துருக்கேன்.
ரெண்டுலையுமே கலந்து.
ரெண்டுலயுமே ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மாநில லெவல்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஷார்ட் புட்.
இதுல எந்த போட்டியில? ஷார்ட் புட்ல. ஓகே.
மாவட்ட லெவல்ல வந்துட்டு செகண்ட் ப்ரைஸ் தான் வாங்க முடிஞ்சது.
மாநில லெவல்ல.
அப்புறம் சிங்கிங்ல வந்துட்டு ஒன் டைம் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணினேன்.
சிங்கிங்ல கலந்து
ஃபர்ஸ்ட் டைமே வந்துட்டு கோல்டு கிடைச்சது.
சிங்கிங்ல கோல்டு கிடைச்சது.
ஆமா,
ஓகே. எந்த வருஷம் கலந்துக்கிட்டீங்க?
ஒரு 2017-18 அந்த மாதிரி ஸ்டேஜ், கொரோனா டைம்ல.
அந்த மாதிரி ஸ்டேஜ்ல, கொரோனா டைம்ல. Okay, super. இப்போ இந்த விளையாட்டு பயிற்சி நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ கல்வி டெய்லி வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, படிக்கணும், சப்ஜெக்ட் படிக்கணும்.
ஆமா,
இது தாண்டி நீங்க விளையாட்டு பயிற்சிக்கு எப்படி நேரம் ஒதுக்குறீங்க? எப்படி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி மேனேஜ் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு வந்துட்டு எங்க பேரண்ட்ஸுக்கு தான் நான் thanks சொல்லணும்.
ம்.
ஏன்னா வந்துட்டு நான் 4 மணிக்கு அழ ஆரம்பிச்சு எந்திரிச்சிருவேன்.
ம்.
அவங்க வந்துட்டு படிக்கிறதுக்கு ஒரு எப்படி சொல்ல, நிறைய வேலை அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அது அது வேலை இருந்தாலுமே எனக்கோசம் நான் படிக்கிறேன் அப்படின்றதுக்கோசரம் ஒரு சவுண்ட் போடாம அவங்க நான் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாதுன்றதுக்கோசரம் பார்த்து பார்த்து எல்லாமே செய்வாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த படிக்கிற விஷயம் அப்படின்றத தாண்டி ஸ்போர்ட்ஸ்லயுமே ஸ்போர்ட்ஸ்ல வந்துட்டு நிறைய ஈடுபாடு இருக்கிறதுனால 4 o'clock எந்திரிச்சு நான் படிப்பேன்.
ம்.
4 to 6 வரைக்கும், 6 to 8 வரைக்கும் வந்துட்டு ப்ராக்டிஸ் இங்க வீட்லயே எடுத்துப்பேன்.
ம். வீட்லயே ப்ராக்டிஸ் பண்றீங்க. ஓகே.
ஆமா, வீட்லயே பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே மட்டும் வந்துட்டு நான் படிச்ச சேலம் ஹாஸ்டல்ல வந்துட்டு அங்க போய் வந்துட்டு மாஸ்டர் வந்து ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க.
ம்.
நான் மார்னிங்கே போயிருவேன், அவங்க ஈவினிங் வரைக்கும் கொடுப்பாங்க. முடிச்சுட்டு திரும்பவும் சேலத்துல இருந்தே ஒரு சேலத்தம் அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் பக்கமா வரும்.
60 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் நீங்க பயிற்சி எடுக்கிறதுக்கு போயிட்டு வரணும்.
ஆமா, அதுவும் பைக்ல தான் போக முடியும்.
ஓகே.
சம்டைம்ஸ் வந்து நான் பஸ்லயுமே போயிருக்கோம் ஸ்டார்டிங்ல.
ம்.
ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். பைக் வாங்கியுமே கிட்டத்தட்ட 10 வருஷம் பக்கமா ஆயிடுச்சு.
ஓகே.
பைக் வந்துட்டு பிரேக் கூட நிறைய டைம் பிடிக்காது. அது டிராபிக்ல போயிட்டு வரதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்.
ஓ, நீங்க பயிற்சி எடுத்துக்கவே நிறைய சிரமங்களை கடந்து தான் நீங்க ஒரு பயிற்சி எடுத்துக்கிறீங்க. ஓகே. இப்போ இந்த விளையாட்டு பயிற்சி உங்க பள்ளி சைட்ல இருந்து எப்படி உங்களுக்கு ஆதரவு கிடைக்குது? ஒத்துழைப்பு, ஆதரவு எல்லாம்?
பள்ளி சைட்ல இருந்து வந்து ஹெட்மாஸ்டர், ஸ்டூடெண்ட், டீச்சர் எல்லாருமே ஓரளவு சப்போர்ட் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு. போற பொண்ணுங்க, குட்டி பொண்ணுங்கள்ல இருந்து எல்லாமே பாக்குறப்பெல்லாம் நீங்க தானே அந்த ஜூடோல ஜெயிச்சிங்க அப்படின்ட்டு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு போவாங்க.
ஓகே.
அது நான் விளையாட்டுல இருக்கிறதுனாலவே வந்துட்டு நான் படிப்புல இருந்திருந்தா கூட அவ்வளவு பேத்துக்கு எனக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல.
ம்.
அந்த விளையாட்டுல ஜெயிச்சுட்டு வர்றது அதெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு அவங்க நான் போற இடம் பிரேக் பெல் அடிச்சாலோ நான் வெளியில எங்கேயாவது நடந்துட்டு இருக்கும்போது பார்க்கும் போதெல்லாம் வந்து விஷ் பண்ணுவாங்க.
ம்.
மிஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெட் மாஸ்டர், அப்புறம் மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்துட்டு என்கிட்ட பேசுவாங்க.
ம். ம்.
நல்லாவே சொல்லிக் கொடுக்கறதும் பாட விஷயமாவும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, ஸ்போர்ட்ஸ் விஷயமாவும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க.
இந்த விளையாட்டு பயிற்சியின் போது உங்களுடைய பயிற்சியாளர் ட்ரைனர் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஊக்குவிக்க, அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாரு, சப்போர்ட் பண்றாரு ட்ரைனர்?
அவரு வந்து பிராக்டிஸ் எடுக்கும்போது வந்துட்டு அவருமே வந்துட்டு வேலைகள்லாம் விட்டுட்டு எனக்காக தான் வந்து பிராக்டிஸ் கொடுக்குறாரு.
ம்.
ஏன்னா நிறைய பேர் இருந்தாலுமே இந்த நேஷனல் லெவலுக்கு வந்துட்டு இப்ப நான் போயிட்டு இருந்தது வந்துட்டு 2005ல இருந்து 2010க்குள்ள பிறந்தவங்க மட்டும்தான்.
ம். ஓகே.
அதுல வந்துட்டு நானும் ஒரு அண்ணா மட்டும்தான் எலிஜிபிள் ஆனோம்.
எலிஜிபிள்.
தமிழ்நாட்டு லெவல்ல நானும், ஆமா, ரெண்டே பேர் தான் எலிஜிபிள் ஆனோம்.
தமிழ்நாட்டுல வந்து ரெண்டே பேர் தான் எலிஜிபிள் ஆனாங்க. ஓகே.
அதனால எங்களுக்காகவே வந்துட்டு அவரு கிட்டத்தட்ட அவர் வீட்டுக்கும் அந்த பிராக்டிஸ் பண்ற இடத்துக்குமே வந்துட்டு ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் பக்கமா வரும்.
ம்.
எனக்காகவே வந்துட்டு அவர் வந்துட்டு காலையில நேரமா ஒரு 5 o'clock வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு.
கொடுக்க
சாயங்காலம் வந்துட்டு அதே மாதிரியே ஒரு 4 o'clock நம்ம ஸ்கூல் விட்டு வரதுக்கு முன்னாடி இருந்து அவர் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, ப்ராக்டிஸ் கொடுப்பாரு.
ம்.
இப்போ நான் வந்துட்டு ஒரு 3 இயர்ஸ் ஆகுது இங்க இந்த ஜலகண்டாபுரம் கேர்ள்ஸ் ஸ்கூல் வந்து.
கேஜி ஸ்கூல் வந்துட்டு.
அதனால வந்துட்டு நான் ஃப்ரைடே ஆனா வந்துட்டு அதே ஹாஸ்டலுக்கு போயிடுவேன்.
ஆ.
போயிட்டு அங்க 2 டேஸ் இருந்துட்டு அவர் ப்ராக்டிஸ் கொடுப்பாரு, ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாரு, ரொம்பவே வந்துட்டு என்கரேஜ் பண்ணுவாரு, உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நிறைய வந்துட்டு ஏதாவது மிஸ்டேக் பண்ணா கூட கோவப்படாம வந்துட்டு எத்தனையோ டைம் சொல்லி கொடுப்பாரு. அவரா பொண்ணுங்களை வச்சு பண்ணாம அவராவே வந்துட்டு அவருக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் இப்ப அவரால முடியும் வந்துட்டு நீங்க வந்துட்டு நீங்க 2 பேரும் சொல்லி கொடுத்துக்கோங்க மாத்தி அப்படின்னு சொல்லாம எனக்காகவே அவர் வந்துட்டு அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவர் வந்துட்டு ப்ராக்டிஸ் கொடுப்பாரு.
ம். சரி. உங்களுக்காக நிறைய நேரம் ஒதுக்கி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி பண்றாங்க, எது வந்தாலும் பண்றாங்க.
வருவாரு. மழை புயல் எது வந்தாலும் வந்துருவாரு.
இப்போ நீங்க என்ன ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஸ்கூல்ல?
நான் வந்து 12th standard படிச்சிட்டு இருக்கேன்.
12th standard. Okay. நீங்க இப்போ விளையாட்டுத்துறையில இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க. இப்போ கல்வியில உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கு? அதுல நீங்க எப்படி இப்போ 10thல நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க?
10thல வந்துட்டு ஒரு 420 அந்த மாதிரி பக்கமா வருது. அதுவே 11thல வந்துட்டு ஒரு 408 417 அந்த மாதிரி ஒரு மார்க்கு.
ம். Mark okay.
அது வந்துட்டு எனக்கு ஆனா ஒரு சப்ஜெக்ட் இல்ல, சப்ஜெக்ட் இல்லாதனால வந்துட்டு அந்த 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 பர்சன்டேஜ் வச்சுதான் இவ்வளவு மார்க் கணக்கு வருது அப்படின்னு நாங்க சொல்லிப்போம்.
ம். ஆ. சொல்லிப்பா சொல்லிடுறாங்க.
அது வந்து அந்த சார் வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்துட்டு 80% மேல வந்துரும்.
ஓகே.
11thலயும் வந்துருச்சு, 10thலயும் வந்துருச்சு.
ஓகே. இப்போ 12thல நீங்க என்ன குரூப்ல படிக்கிறீங்க?
ஆர்ட்ஸ் ஹிஸ்டரி தான் படிக்கும்.
Arts history. Okay. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும். தமிழ தான் வந்துட்டு நான் தமிழ்ல வந்துட்டு எங்க ஸ்கூல் லெவல்ல நான் ஃபர்ஸ்ட் மார்க் 11thல 97 Mark.
11thல first mark. Super super, வாழ்த்துக்கள்.
எல்லாருமே வந்துட்டு மிஸ் எல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க, ஸ்கூல் லெவல்ல நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப.
தமிழ்லயே ஃபர்ஸ்ட் மார்க். சூப்பர்.
ஆமா, தமிழ்ல நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க்.
பரவாயில்ல. இப்போ விளையாட்டுலயுமே ரொம்ப ஆர்வமா அதுலயும் நீங்க சாதனை பண்றீங்க. இப்போ படிப்புலயுமே நல்லா படிச்சு மார்க் எடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ எதிர்காலத்துல வந்து உங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசை? என்ன என்ன ஆகணும்னு இல்லை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எதிர்காலத்துல வந்துட்டு ஒரு நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு தான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு 5, அதாவது ஒரு 5 இயர்ஸ் இருக்கும் போதுல இருந்தே அந்த டிவில எல்லாம் செய்தியில எல்லாம் அந்த ஐஏஎஸ் இப்படி பண்றாங்க அப்படின்ற அந்த நல்ல நியூஸ் எல்லாம் கேட்கும் போது நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும், நம்மளும் மக்களுக்கு நிறைய சேவை செய்யணும் அப்படின்னு இருக்கோம்.
ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு 5th standard படிக்கும்போது நான் டிசைட் பண்ணிட்டேன், இதுதான் இனிமேட்டு வந்துட்டு ஐஏஎஸ் தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு இருந்துட்டேன்.
ம். ம்.
7th மேல வந்துட்டு ஜூடோ அது இன்ட்ரடியூஸ் ஆனிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஜூடோ பொறுத்த வரைக்கும் ஏம் வந்துட்டு ஒலிம்பிக் லெவல்.
சொல்லுங்க.
அதே மாதிரி படிப்புல வந்துட்டு ஐஏஎஸ் தான் என்னோட எய்ம்.
ஐஏஎஸ் தான். இப்போ நீங்க ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. இப்போ ஐஏஎஸ் ஆகி என்ன என்ன பண்ணணும், என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லை என்ன பண்ணலாம்னு நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த சாலை விபத்து அதெல்லாம் ரொம்பவே அதிகமா ஏற்படுது. அது ஒழுங்கா சீரமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க. Super super. So நிறைய நல்ல விஷயங்கள் கலெக்டர் மூலயமா நம்ம ஒரு மாவட்டத்துக்கு பண்ண முடியுங்கிறதுனால நீங்க ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, ரொம்ப விஷயம். அதே மாதிரி விளையாட்டு இதுலயுமே நீங்க வந்து ஒலிம்பிக் லெவல்ல போய் ஒரு தங்கம், ஒரு நல்ல இந்தியாவுக்கு ஒரு பெருமை தேடுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
ஓகே, ரொம்ப சூப்பர். இப்போ உங்களுடைய விளையாட்டு பயிற்சிக்கு என்னெல்லாம் வந்து இன்னும் பற்றாக்குறையா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் இருந்தா இன்னும் நான் வந்து சர்வதேச நாடுகள்ல கலந்துக்கிட்டு என்னால என்னோட சிறப்பா இன்னும் விளையாடி எல்லா விஷயத்தையும் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள் என்னென்ன? இதெல்லாம் இன்னும் இருந்தா இன்னும் நான் நல்லா பெட்டரா நிறைய நாடுகள்ல போய் கலந்துக்கிட்டு என்னால எல்லா போட்டியிலும் கலந்துக்க முடியும், சர்வதேச போட்டிகள்ல எல்லா நாடுகள்லயும் அப்படிங்கிற மாதிரி இந்த விளையாட்டு பயிற்சிக்கு உங்ககிட்ட இன்னும் என்ன பற்றாக்குறையா இருக்கு, என்னென்ன தேவைகள் உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு நீங்க எதிர் நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு மேட்டு தான் தேவைப்படுது. ஏன்னா அந்த அந்த பிராக்டிஸ் அப்படிங்கும் போது வந்துட்டு மேட் ரொம்பவே அவசியம்.
ஓகே,
அது இல்லைன்னா நாங்க வந்துட்டு மேட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு மேக்சிமம் ஒரு ரூம் ஃபுல்லாவே மேட் போட்டு அடுக்கி வச்சு அதுக்கு மேலதான் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, நான் பாத்திருக்கேன்.
ப்ராக்டிஸ்.
ஆனா நான் ப்ராக்டிஸ் பண்ற இடத்துல வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு ஒரு 10க்குள்ளதான் மேட்டு அவ்வளவுதான் இருக்கு.
ம்
வந்துட்டு நாங்க வந்துட்டு அந்த அந்த பில்லோ அதை வச்சுதான் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணியே வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்றோம்.
ம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்றீங்க.
அது நிறைய டைம் நான் அப்படியே வலிக்கி வலிக்கி அந்த மேட்டு பத்தாம இருக்கறனால அந்த பில்லோ வச்சு பண்ணாலும் அது வந்து அவுந்து போயிடும்.
ம்
நான் அவுந்து போகும்போது நிறைய கால் அடிபடுறது, தலையில அடிபடுறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் வரும்.
ம்
சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த முதுகு சைடு வந்துட்டு ரொம்ப அடிபட்டு மூச்சு விடாம எல்லாம் போயிருக்கு.
ஓ, அந்த அளவுக்கெல்லாம் இருக்கு.
அந்த அளவுக்கு அடிபடும், பயங்கரமா அடிபடும். ஏன்னா த்ரோ பண்ணும் போது அப்படிங்கும் போது வந்துட்டு ஒருத்தர் நம்மள இப்படி இந்த மாதிரி வந்துட்டு இப்படி தூக்கி, அவங்க ஹைட்டா இருக்கலாம் இல்ல குள்ளையா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
ஓகே, தூக்கி
சப்போஸ் ஹைட்டா இருக்கும் போது நம்மள தூக்கி போடுவாங்க அப்படிங்கும் போது நம்ம அங்க இருந்து வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் கொடுத்து நம்ம விழறோம் அப்படிங்கும் போது வந்துட்டு எலும்புக்கு நல்லாவே அடிபடும், பயங்கரமா அடிபடும்.
அடிபடும். ஓகே,
இல்லைன்னா வந்துட்டு நம்ம கரெக்டா அந்த பதட்டத்துல எப்படியோ விழறோம் அப்படின்னாலுமே தலைக்கு பயங்கரமா அடிபடும்.
அடிபடும்.
அதனால வந்துட்டு மேட் தான் ரொம்பவே பற்றாக்குறையா இருக்கு.
பற்றாக்குறை.
அதுக்கப்புறம் ஜூடோக்கி வந்து நாங்க வந்துட்டு இப்ப போனது வந்துட்டு ஒரு 2 பேர் தான் போனோம். ஆனா வந்துட்டு மத்த டைம் எல்லாம் போகும்போது வந்துட்டு மேக்சிமம் எங்க ஹாஸ்டல்ல இருந்தே வந்துட்டு இந்த மாதிரி எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ஒரு 20 பேர் 30 பேர் பக்கமா போகும்.
ஓ,
போகும்போது வந்துட்டு அந்த ட்ரெயினுக்கு வந்துட்டு ட்ரெயின் ஃபீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அங்க ஸ்டே பண்றதுக்கு ஃபீஸு, ஃபுட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு, ஏன்னா எங்களுக்கே வசதி இல்லை, அவங்களுக்கும் அதே மாதிரிதான், அங்க இருக்க எல்லா மாணவ மாணவிகளுக்கும் அதே வசதி இல்லாம தான்.
சரி சரி. வசதி இல்லை. ஓகே,
அதனால வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுவோம் நாங்க அமௌண்ட் விஷயத்துல.
கஷ்டப்படுறோம். ம்
ஏதாவது ஒண்ணு இருந்து பைக்கு, போன் அந்த மாதிரி எது ஒரு ஒரு திங்ஸ் அடமானம் வச்சு அப்பமேட்டு தான் நாங்க வந்துட்டு அந்த அதுக்கு அமௌண்ட் கட்டியிருக்கோம்.
ம்
கடன் வாங்குறது அந்த மாதிரிதான் வாங்கி நாங்க வந்துட்டு அமௌண்ட் கட்டுவோம்.
கட்டி கடன் வாங்குறது கட்டணும்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்துட்டு ஜூடோ கீ வந்துட்டு இருக்காது. ஏன்னா ஜூடோ கீனா வந்துட்டு அந்த அந்த ஸ்போர்ட்ஸுக்கான ஒரு ட்ரெஸ்.
கீனா என்னங்க? ஜூடோ Dress, okay.
அந்த ட்ரெஸ் வந்துட்டு இப்போ 20 பேர் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு மொத்தமாவே 4 ட்ரெஸ் தான் இருக்கும்.
ம்.
இப்போ வந்துட்டு ரெண்டு சைடு, நான் வந்துட்டு அங்க நேஷனல் லெவல்லாம் போகும்போது வந்துட்டு ரெண்டு சைடு நடக்கும். ஒண்ணு வந்து பசங்க சைடு, இன்னொன்னு வந்து பொண்ணுங்க சைடு நடக்கும். இப்ப ரெண்டு தான் இருக்கு அப்படிங்கும் போதே வந்துட்டு அவங்க ப்ளூ கார்னர், ஒயிட் கார்னர் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது ட்ரெஸ் பத்தாது.
பத்தாது.
இவங்களுக்கு கொடுக்கறதா இல்ல அவங்களுக்கு கொடுக்கறதா அந்த மாதிரி ரொம்பவே இதா இருக்கும். அதுவே ட்ரெஸ் ரொம்பவே பழசாதான் இருக்கு.
ம்.
அதனால வந்துட்டு அந்த, ஏன்னா நம்ம மொத்தமா இருந்தா தானே ஒருத்தவங்களை பிடிக்கிறது.
ஆமா.
பிடிக்கும் போது நம்ம டக்குன்னு விழ மாட்டோம்ல.
விழ மாட்டாங்க.
இதே நம்மளே அந்த லேசான ட்ரெஸ் போட்டு அவங்களும் நல்லா மொத்தமா போட்டுட்டு வருவாங்க. அப்படியே சாக்கு பை மாதிரி இருக்கும்.
ம்.
அவ்வளவு மொத்தமா போட்டுட்டு வருவாங்க. அவங்கள புடிச்சு இழுக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கும்.
கலர்
ஆனா நம்ம ஒரு மாதிரி ரொம்ப இதா மெல்லிசான ட்ரெஸ் போட்டோம்னா அவங்க டக்குன்னு டக்குன்னு அவங்களால நம்மள இழுத்துற முடியும்ல.
இழுத்துற முடியும்.
அதனால வந்துட்டு அந்த ட்ரெஸ் வந்துட்டு ரொம்பவே பற்றாக்குறை. அதுக்குதான் நிறைய ஹெல்ப் தேவைப்படுது.
அது எவ்வளவு செலவாகும்னு நினைக்கிறீங்க ட்ரெஸ்?
அதுக்கு வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு இந்த ஓரளவு வெயிட்டான ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னாலே வந்துட்டு 80,000 ரூபாய் தேவைப்படும். ஒரு செட்டுக்கே அவ்வளவு தேவைப்படும்.
ஒரு அந்த ஜூடோ ட்ரெஸ் அந்த காம்படிஷன்ல கலந்துக்கிற ட்ரெஸ்ஸுக்கே வந்து ஒரு 80,000 ரூபாய் செலவாகும்.
ஆமா, ஒரு சைஸை பொறுத்து 50,000 ரூபாய். சின்ன பொண்ணுங்க வந்து 50,000 ரூபாய் 20,000 ரூபாய் ஆகலாம்.
ம்.
இப்ப எங்களை, அதாவது குட்டி பொண்ணுங்களுக்கு தான் அவ்வளவு ஆகும். 50,000 ரூபான்றது ஒரு 5வது 6வது படிக்கிற பொண்ணுங்களுக்கு ஓகே.
ஓகே.
இதே என்ன மாதிரி இதே காலேஜ் படிக்கிற நாங்க 80 கிலோ இருக்காங்க, அவங்களுக்குலாம் அது ரொம்பவே காஸ்ட்லி.
காஸ்ட்லியா இருக்கும்.
1 lakh அந்த மாதிரி கூட தேவைப்படலாம்.
ஓகே.
அப்படிங்கும் போது இங்க வந்துட்டு ஒரு நார்மலா ட்ரெயின்க்கே ஒரு அமௌண்ட் கொடுக்க முடியல அப்படிங்கும் போது ஜூடோ கீ கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம்.
ரொம்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த போட்டிக்கு போய் கலந்துக்கக்கூடிய போக்குவரத்து செலவு, அங்க போய் தங்குற செலவு, சாப்பிட்ற செலவு, அது அந்த ட்ரெஸ் வாங்குற செலவு, இதெல்லாமே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு.
அதெல்லாம் வாங்க கூட முடியாது.
அது சிரமமா இருக்கு சொன்னீங்க.
ஆமா,
அடமானம் வச்சு தான் சில விஷயங்கள் வாங்குற அளவுக்கு உங்க சூழல் இருக்கு. இதெல்லாமே உண்மையிலே கேட்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் தாண்டி நீங்க வந்து உங்களை மாதிரி இப்போ நீங்க கோல்டு மெடல் தேசிய லெவல்ல, இந்திய தேசிய லெவல்ல நீங்க மாற்றுத்திறனாளி மகளிர் பிரிவுல நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க. உங்களை மாதிரி இப்போ எல்லாருமே சாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஏதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே மாணவ மாணவிகள், கல்லூரியில படிக்கிற, பள்ளியில படிக்கிற இல்ல எல்லா இளைஞர்களுக்கும் நீங்க சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸ், அவங்க சாதிக்கணும்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு அட்வைஸ், டிப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க மேம்.
அது வந்து இப்ப வந்துட்டு நம்மளால ஒரு முயற்சி சில பேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் பண்ணுவாங்க. அதுவே கடினமா இருக்கு அப்படிங்கும்போது தேவையில்லாம வேண்டாம் அப்படின்னுட்டு அதோட முயற்சி நிறுத்துறாங்க நிறைய பேரு. நிறைய பேர் வந்துட்டு அவங்க சுச்சுவேஷன் அப்படி இருக்குன்றத வந்துட்டு சுச்சுவேஷன் இருக்கு அதனால நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு இருக்காங்க. சில பேர் வந்துட்டு அவங்க அது மேல ஈடுபாடா இருந்தாலும் அவங்க கல்வி சைடோ இல்ல பேரண்ட்ஸ் சைடோ சப்போர்ட் கிடைக்காம இருக்கலாம். அதனால வந்துட்டு அவங்க அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்துட்டு முயற்சி எப்பவுமே கைவிடாம ஃபர்ஸ்ட் தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அப்படின்றது முயற்சி இல்ல, முயற்சி பண்றோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயம்.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம தொடர்ந்து விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இப்ப ஜெயிச்சுட்டு ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது வேற பிரச்சனை. ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணி அதை கலந்துப்போம். ஃபர்ஸ்ட் தோக்குறோம்னாலும் பரவாயில்ல, அது ட்ரை பண்ணா கன்ஃபார்ம் நம்ம ஒரு நாள் ஒரு நாள் ஜெயிப்போம்.
கண்டிப்பா.
அதனால வந்துட்டு முயற்சி எப்பவுமே கைவிடக்கூடாது.
ம்.
நம்மளால முடிஞ்ச எஃபெக்டை நம்ம போடணும். அதுதான் நான் சொல்லிக்கிறேன். வேற
ஓகே. உங்களுக்கு பாட்டு போட்டியில நிறைய கலந்து பரிசுகள் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டை நீங்க பாடுங்களேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தா. எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வெண்ணிலவே சாங் ரொம்ப பிடிக்கும்.
சரி பாடுங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தா பாடுங்க.
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரோ, கையோடா சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரோ, இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரோ, பெண்ணே பெண்ணே பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும், பூங்கோடு அறியாமல் தேனை ருசிக்க வேண்டும், அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வரவாயா, விளையாட ஜோடி தேவையே, இந்த உலகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம்.
Super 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 super. இப்போ இந்த ஜுடோ பயிற்சி மூலியமா இப்போ நிறைய போட்டிகள் மாநில லெவல்ல, மாவட்ட லெவல்ல கலந்து தேசிய லெவல்ல இப்போ தங்கம் வாங்கியிருக்கீங்க. இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது தேவைகள், இந்த விளையாட்டு போட்டி பயிற்சி இல்லாம கல்வி சார்ந்து உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா? கல்வி படிக்கிறதுல ஏதாவது இன்னும் இந்த தேவைகள் இருந்தால் இன்னும் நான் நல்லா படிப்பேன், கல்வி சார்ந்தும் இல்லை விளையாட்டு சார்ந்தும் இன்னும் வேற ஏதாவது தேவைகள் உங்களுக்கு இருக்குங்களா?
அது இப்ப வந்துட்டு நான் படிக்கிறேன்ற விஷயத்துக்கு வந்துட்டு இப்ப வந்துட்டு ஐ ஆப்ரேஷன் அந்த மாதிரி நிறைய சம்மந்தப்பட்டது இருக்குல்ல.
ஆமாங்க.
ஐக்கு வந்துட்டு இந்த, ஆனா எனக்கு வந்துட்டு நரம்பு மூலியமா பிரச்சனைனால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஆனாலுமே இப்ப நிறைய நியூ மெத்தட்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
ம்.
அதுக்கு வந்துட்டு போய் பார்க்கணும். நாங்க வந்துட்டு கொரோனாவுக்கு முன்னாடி நாங்க போயே கிட்டத்தட்ட 6 வருஷம் இருக்கும்.
ம்.
போனது வந்துட்டு அதுவுமே ஒரு சில பேர் மூலியமா கேட்டு ஸ்பான்சர் மூலியமா தான் போனோம்.
ம்.
அதனால அது இருந்தா அது தேவையான மெடிக்கல் செலவு பார்க்க கொஞ்சம் இதா இருக்கும். ஏன்னா படிக்கிறோம் அப்படிங்கும் போது ரொம்ப கிட்ட வச்சுதான் படிக்க முடியும்.
ஆமா.
அப்ப வந்துட்டு கண்ணுல இருந்து தண்ணி வர்றது, தலை வலிக்கிறது அந்த மாதிரி இருக்கும். இதே ஒரு ஸ்பெக்ஸ் அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் விஷயத்துல இந்த மேட், இந்த ஜூடோ கீ அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம். இது சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த மெடிகேஷன் சம்பந்தமா உங்களுக்கு இந்த ஐ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் சம்பந்தமா சப்போர்ட் கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
ஆமா.
ஓகே. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுடைய பொண்ணு இந்திய லெவல்ல ஜுடோ போட்டியில வந்து மாற்றுத்திறனாளி மகளிர் பிரிவுல தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தருணத்துல நீங்க எப்படி இதை உணர்றீங்க?
சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க.
ம்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டைம் மேடம் வந்து போன சின்ன 8 வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் அடிச்சாங்க சில்வரு.
ம்.
அந்தாண்ட வந்து 2022ல திருப்பி ரெண்டாவது அதுவும் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் திருப்பி ரெண்டாவது டைம் மூணாவது டைம் தோத்துட்டாங்க.
ம்.
அந்த விடாமுயற்சி, அந்த இந்த டைம் போய் வின் பண்ணாதான் அந்த விளையாட்டுக்காக போகணும், பழையிட்டு போவாங்க. அது கோல்டு அடிச்சாதான் போவாங்க, போக மாட்டேன்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோட போனாங்க.
<laughs>
அந்த வைராக்கியத்தோடய வின் பண்ணிட்டு கோல்டு அடிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்பயே நினைச்சேன் நான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 2025ல ஒரு வெளிநாட்டுல ஒரு வந்து விளையாட்டு இருக்குதுங்க, சர்வதேச விளையாட்டு இருக்குது.
சர்வதேச விளையாட்டு போட்டி இருக்கு.
அடுத்து 26ல வந்து பாத்தீங்கன்னா காமன்வெல்த் இருக்குது. 28ல கண்டிப்பா கோல்டு அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒலிம்பிக்ல ஒரு பெரிய அளவுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க. ஆனா அந்த ஆர்வமா இருக்கிறாங்க. ஆனா நம்ம அதுக்கு சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேவையான பண தேவைகளும் எந்த ஒரு இது நம்மளுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்குது.
ம்.
இப்ப நம்ம வந்து கிராமத்துல இருந்து இப்ப நம்ம எங்க போறோம்னா சேலம் போறோங்க. சேலத்துக்கு அந்த அயோத்திப்பட்டினம் போகணும், 60 கிலோமீட்டர் போகணும். அங்க சனி ஞாயிறு கண்டா பாப்பாவை கூட்டிட்டு போகணுங்க. வெள்ளிக்கிழமை ஈவினிங் கூட்டிட்டு போய் திருப்பி வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை கூப்பிட்டு வரணும். அப்ப அந்த வண்டி நம்மளுக்கு ரொம்ப பழைய வண்டி ஆயிடுச்சுங்க, கூட்டிட்டு போக முடியல, ரொம்ப சிரமமா இருக்குது. பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த விளையாட்டுக்கு போடக்கூடிய அந்த துணி ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 20,000க்கு மேல வருதுங்க.
ம். ம்.
அது நம்மளால அது வாங்க முடியலைங்க. அது எங்க வாங்கணும் கூட நம்மளுக்கு தெரியாது. அது எங்க டெல்லியில தான் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. அது கொஞ்சம் வாங்கி கொடுத்தா சப்போர்ட்டா இருக்கும். அது அதே மாதிரி இந்த ட்ரெயின் போகிறது செலவுக்கு அது அமௌண்ட், அதுக்கு அப்புறம் வெளிநாட்டுல கலந்துக்கக்கூடிய லட்சக்கணக்கில் ஆகுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து வந்து இந்த தமிழக அரசு ஒரு உதவி பண்ணுதுன்னா நம்மளுக்கு இன்னும் ஒரு சப்போர்ட்டா இருக்கும். பாப்பா நினைச்ச மாதிரியே விளையாட்டுலையும் நல்லா படிப்பிலையும் இன்னும் பெரிய அளவு ஆகக்கூடிய திறமையும் நம்பிக்கையும் பாப்பாவுக்கு இருக்குது. அது சப்போர்ட் பண்ணா போதும், அவங்க வந்து இன்னும் 100% வின் பண்ணிக்கூடிய வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க.
ம்.
பாப்பாவுக்கும் நம்பிக்கை இருக்குது.
சரிங்க ஐயா. ஐயா, உங்களுடைய தொழில நீங்க அதுல சந்திக்கக்கூடிய சிரமங்கள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவங்க தொழில் வந்து பார்த்தீங்கன்னா சார், நான் ஒரு 15 வருஷமா சிக்கன் கடை தான் வச்சிருக்கிறேன்.
ம்.
அது கொரோனாக்கு அப்புறம் நல்லா இருந்ததுங்க.
ம்.
கொரோனாக்கு அப்புறம் டோட்டலாகவே விழுந்துருச்சு. ஏன்னா எல்லா ஏரியாலையுமே கடை அங்கங்கே பாக்கெட் கடை மாதிரி அங்கே வச்சுட்டாங்க. இப்போ எங்கள் பாப்பாவை ஃபாலோ பண்ணுறது எனக்கு வேலையா இருக்குதுங்க. ஏன்னா கூட தனியாக போக முடியாது, கூடயே கூட்டிகிட்டு போயிட்டு கூட கூட்டிகிட்டு வரணும்.
ம்.
விளையாட்டுக்கு ட்ரைனிங்க்கு வாரத்தில் 3 ட்ரைனிங்கு, அது இல்லாத இன்னும் சாட் புட்டு அந்த விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற, அதுக்கும் விளையாடுறாங்க. பாட்டு கிளாஸ் அதை பாட்டு பாடி அதுலயும் கொஞ்சம் வின் ஆகணும்னு சொல்லி அதுலயும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்.
இப்ப பாப்பாவை வாரத்துல 3 நாளைக்கு இதை பாப்பா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றதே நம்மளுக்கு ஒர்க்கு. அதுதான் என்னுடைய. ஏன்னா பாப்பா நான் ஓரளவுக்கு நான் இந்த ஊர்ல எந்த எல்லாம் நம்ம உலகத்திற்கே நம்ம பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன் உதாரணமா இப்படி ஒரு மாற்றுத்திறனாளிங்கிறத எல்லாமே எல்லாரும் சாதிக்க முடியுங்கிறத எல்லாரும் இந்த பாப்பாவை பார்த்து ஃபியூச்சர்ல வந்து ஒரு பெரிய ஒரு எல்லாருமே சாதிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு பாப்பாவும் வெறித்தனம் தான், எனக்கும் வெறித்தனம் அதுதான்.
ம்.
அதுக்கு உண்டான முழு என்னுடைய லைஃபுமே இப்ப பாப்பாவுக்கோசரம் நான் வந்து அதை நான் ஈடுபட்டு கூடவே நான் போறதாங்க இது. அதனால நம்ம சில தொழில், இந்த தொழில் நம்ம முடங்கிருச்சுங்க, ஒரு தொழில் இல்லை.
ம்.
அது சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாப்பாவை நான் பெரிய அளவுக்கு நானும் கொண்டு போவேன். பாப்பாவும் நம்பிக்கை இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம். ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்க அடுத்து சர்வதேச நாடுகள்ல கலந்துக்கிட்டு இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்து சர்வதேச நாடுகள்ல கலந்துக்கிறதுக்கான உதவியும் சப்போர்ட்டும் அரசாங்க சைட்ல இருந்தும் தனியார் அமைப்புகள்ல இருந்தும் தொண்டு நிறுவனம்ல இருந்தும் கிடைக்கணும்னு நான் இந்த நேர்காணல் மூலயமா எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தொடர்ந்து மீண்டும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்துல உங்களை சந்திக்கிறேன். அடுத்து உங்களை சந்திக்கும் போது நீங்க நல்ல ஒரு இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கிற ஒரு தருணத்துல உங்களை சந்திக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றிங்க திவ்யதர்ஷன்.
நன்றி.